ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடி மாதம் ஜூலை பதினே பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் தமிழுக்கு ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஆடி அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது, ஆடி கூழ் கூழ் காய்ச்சி கொடுப்பது, ஆடி மாதம் அம்மன் கோயில் திருவிழாக்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே ஞாபகத்துக்கு வருகிறது. அருமையான மாதம் தமிழ் மாத தமிழ் மாதத்துல ஆடிப்பட்டம் தேடி விதைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். மாதங்களில் அருமையான மாதம். சிம்ம ராசிக்கு என்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். புதனோடு சேர்ந்து புதாதித்ய யோகத்தில் இருக்கிறார். பதினோராம் இடத்துல குரு வலுவாக அமர்ந்திருக்கிறார். வெற்றி ஸ்தானத்துல, ஆதாய ஸ்தானத்துல, லாபஸ்தானத்துல. பத்தாம் இடம் சுக்கிரனினுடைய இருப்பால சுபத்துவம் அடைந்திருக்கிறது. ராசியிலேயே செவ்வாயும் கேதுவும் சூட்சும வலுவோடு அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய கடை கடைசி பகுதியில இரண்டாம் இடத்தில் சென்று அமர இருக்கிறார் செவ்வாய். அது மட்டுமில்ல, ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். எட்டில் சனி, அஷ்டம சனி அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. எல்லா ஜோதிடர்களும் அஷ்டம சனியில சிம்மராசிக்காரர்கள் கஷ்டப்பட போகிறீர்கள், மன அழுத்தத்தை சந்திக்க போகிறீர்கள் என்று பேசிக் கொண்டிருக்கிற இந்த கால கால பகுதியில விரல் விட்டு எண்ணக்கூடிய நான் உட்பட ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இல்லை சிம்மராசிக்காரர்களுக்கு நன்றாகவே இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். உண்மையில சிம்மராசிக்காரர்கள் அஷ்டமச்சனியை கண்டு பயப்பட தேவையில்லை. என்ன இருந்தாலும் கோச்சார வேத அமைப்புகள் இயல்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் குறிப்பாக அஷ்டம சனியாக சனி செயல்பட முடியாமல் இருக்கிறார். மகர மக நட்சத்திரக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் தப்பித்து விட்டீர்கள். கடவுளுடைய கடவுளினுடைய கருணையால் இந்த கோச்சார வேத அமை வேத அமைப்பு ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்து கோச்சார வேதை அமைப்பை உருவாக்கி இருப்பதால அஷ்டம சனி அஷ்டம சனியாக செயல்பட முடியாமல் சுபத்துவ சனியாக செயல்பட போகிறார். பெரும்பாலான சிம்மராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் நல்லபடியாக திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த பிறகு கமெண்ட்ஸில் நீங்கள் எனக்கு தெரிவிக்க வேண்டும். நல்லபடியாக இருக்கிறது, கவலை வேண்டாம். ராசியில செவ்வாய் இருக்கிற போது அவர் ஆதிபத்திய நன்மைகளையும் காரகத்துவ கெடுதல்களையும் தருவார். இந்த ஒரு விஷயத்துல நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவசரம், கோபம், பதட்டம், அதாவது யோசனை இல்லாமல் விவேகம் இல்லாமல் வேகமாக செயல்படுவது, இது போன்ற அவசர குடுக்கைத்தனம், கோபம், டென்ஷன், பதட்டம், இது போன்ற விஷயங்களைத்தான் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி அவருடைய ஆதிபத்திய விசேஷங்கள் இருக்கும். என்ன இருந்தாலும் சிம்மத்திற்கு செவ்வாய் யோகாதிபதி தான். காரகத்துவ கெடுதல் என்று சொல்கிற போது கோபம், அவசரம், டென்ஷன் இது போன்ற விஷயங்களை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டால் அவருடைய ஆதிபத்திய நன்மைகளை எல்லாம் வாங்கிவிட முடியும். பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிற போது அங்கே புதன் அமர்ந்து நல்லபடியாக புதாத்திய யோகம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் நல்லபடியாக கல்வியில் முன்னேற்றமாக போக முடியும். ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்துல இருப்பதால அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். பத்தாம் இடம் வலுத்திருக்கிறது. பத்தாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தொழில், வேலை, கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம், விவசாயம், பணம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளுமே பத்தாம் இடம். பத்தாம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், உங்களுடைய பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம், உங்களுடைய அடையாளம், இது போன்ற இடம் அமைப்புகள் எல்லாமே பத்தாம் இடம். பத்தாம் இடம் சுக்கிரனுடைய இருப்பால முதல் ஒரு பத பதினைந்து நாட்கள் நல்லபடியாக வலுத்திருக்கிறது. மாதத்தினுடைய முற்பகுதியிலேயே தொழில், வேலை, உத்தியோகம் விஷயமாக நல்ல வருமானம், நல்ல அமைப்புகள் இருக்கும். என்ன இருந்தாலும் அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், விவசாயம், வருமானம் தரக்கூடிய எல்லா அமைப்புகளாலும் முன்னேற்றம் ஏற்படும். பத்தாம் இடம் சுபத்துவமாக வலுத்திருக்கிறது. சனி அஷ்டமச்சனியாக செயல்பட முடியாமல் கைகால்கள் கட்டப்பட்டிருக்கிறது. என்ன இருந்தாலும் நிச்சயமாக ஆடி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக குருநாதர் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துல அற்புதமாக அமர்ந்திருக்கிறார். நிச்சயமாக சொல்றேன், நல்லபடியாக எல்லா அமைப்புகளாலும் வெற்றியும் ஆதாயமும் உண்டாகும். குறிப்பாக இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், முதல் திருமணம் தோல்வி அடைந்து இரண்டாம் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் நிச்சயமாக ஆவணி மாதம் நல்லபடியாக திருமணம் செய்து கொள்ளலாம். அஷ்டமச்சனியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. முதலாவது திருமணம் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்கள், முதல் திருமணம் நடக்க வேண்டும் என்று நல்லபடியாக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள் அஷ்டமச்சனி காலங்கள்ல ஒன்றுக்கு இரண்டு தடவை நல்லபடியாக பொருத்தங்களை பார்க்க வேண்டும். என்னதான் கோச்சார வேத அமைப்புகள் இருந்தாலும் உங்களுடைய தசாபுத்தி நல்ல தசாபுத்தி நடந்து நல்லபடியாக பொருத்தம் இருந்தால் பதினோராம் இடத்துல குரு இருக்கிற போது நல்லபடியாக திருமணம் செய்து கொள்ளலாம் ஆவணி மாதம். அதுல ஒரு சிக்கலும் இல்லை. ஆனால் அவயோக தசாபுத்திகளும் நடந்து அஷ்டமச்சனி நடக்கிற போது முதல் திருமணம் நீங்கள் செய்வதாக இருந்தால் மிக எச்சரிக்கையாக ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து எடுத்து வைக்க வேண்டும். அதில் அவசரம் காட்டக்கூடாது. மற்றபடி இந்த தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம், வருமானம், குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதாவது ராசியில் ராஜயோகாதிபதி செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். ஒரு விதமான கான்பிடன்ஸ், தைரியம், என்ன இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற அந்த மன தைரியம், கான்பிடன்ஸ் கிடைக்கும். அதனால அசுரத்தரமான வேகமாக செயல்படாமல் சற்று விவேகத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் ராசியிலே செவ்வாய் உங்களுக்கு வேக, அதாவது விவேகமற்ற வேகத்தை தருவார். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவருடைய காரகத்துவ கெடுதல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால தயவு செய்து விவேகமற்ற வேகத்தை தடுத்து விவேகத்தோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். கோபப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. நிதானமாக நடந்தால் இந்த ஆடி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாதம். லாபஸ்தானத்துல குரு இருக்கிறார். மூன்று ஐந்து ஏழாம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறது. பூர்வ புண்ணியம் குருவின் பார்வையால் வலுத்திருக்கிறது. நிச்சயமாக சொல்றேன், எல்லா நன்மைகளும் நடக்கும். மூன்றாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நிதானமாக, பொறுமையாக, நல்லபடியாக நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். அஷ்டமச்சனி எந்த தீங்கும் உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, ஏழாம் இடத்துல ராகு அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். ஏழாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய காதல் காதலர்கள் காதலிகள், அதே போல் அதாவது உங்கள் நீங்கள் அன்பு செய்பவர்கள், அது மட்டும் இல்லை உங்களுடைய தொழில் கூட்டாளிகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், அது மட்டும் இல்லை உங்களுடைய மன மனைவி அல்லது கணவன், உங்களுடைய வாழ்க்கை துணை, இது போன்ற அமைப்புகள்ல நீங்கள் எச்ச தீங்கு நடக்கப் போவதில்லை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குருவின் பார்வை இருப்பதால் தீங்கு நடப்பதற்கான சூழலை ராகு உருவாக்குவார். ஆனால் அங்கே குருவின் பார்வை இருப்பதால் ராகுவால் இந்த அமைப்புகளின் மீது எந்த தீங்கையும் செய்ய முடியாது. நீங்கள் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வோடும் இருந்து விட்டால் சரி. ஏழாம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கும். வாழ்க்கை துணையோடு நீங்கள் தேவையற்ற கருத்து முரண்பாடுகளை தவிர்க்க வேண்டும். என்ன இருந்தாலும் ஏழாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது, பயப்பட தேவையில்லை. அங்கே ராகு இருந்து கணவனுக்கு மனைவிக்கும் இடையில, காதலர்களுக்கு இடையில தேவையற்ற கருத்து முரண்பாடுகளை உருவாக்குவதற்கு முயற்சி செய்வார். குருவின் பார்வை ராகுவை புறந்தள்ளிவிட்டு உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து முரண்பாடு வராதது போல் பார்த்துக் கொள்ளுங்கள். என்ன இருந்தாலும் ஆடி மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் காத்திருக்கிறது. அவசரம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல், விவேகமற்ற வேகம் இல்லாமல் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. அகலக்கால் வைக்கக்கூடாது. யாரிடமும் பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது. கண்களை மூடிக்கொண்டு இசூரிட்டி செக்யூரிட்டி அதாவது கையெழுத்திடக்கூடாது யாரையும் நம்பி. அதாவது அஷ்டமச்சனி காலங்கள்ல அகலக்கால் வைப்பது, பணத்தை கொடுப்பது, பணத்தை வாங்குவது, யாரை நம்பி சைன் வைப்பது, இது போன்ற அமைப்புகள்ல முழு முழு விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எந்த தீங்கும் உங்களுக்கு நடக்க போவதில்லை. என்ன இருந்தாலும் நன்மைகள் நடக்க போறது. நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும் என்பதற்காக முன்னெச்சரிக்கை இவற்றை உங்களுக்கு சொல்கிறேன். ஆடி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் காத்திருக்கிறது. ஒரு தடவை சிரமத்தை பாராமல் உங்களுடைய பரம்பரை கோயிலுக்கு, இஷ்ட தெய்வ கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வாருங்கள். எல்லா நன்மைகளும் உண்டாகும். ஆடி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.